வணக்கம். ஆன்மீக ஜோதி சேனல் சார்பில் உங்களை அன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சிங்க. ஆன்மீக ஜோதியினுடைய ஆன்மீக தகவல் பகுதியில் ஜூன் மாதத்திற்கான பலனை பார்க்கலாம். முன்னதாக இந்த பதிவை கொஞ்சம் முன்னாடியே போட்டிருந்துருக்கலாம். ஒரு சில காரணங்களால் என்னால் பதிவை முன்னதாக போட முடியல. அதுக்கான வருத்தத்தை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். வரக்கூடிய மாதங்களில் முன்னதாகவே உங்களுக்கான தகவலை நான் சொல்லிடுறேன், சரிங்களா? இந்த ஒரு முறை நீங்கள் மன்னிச்சிடுங்க. சரி, வரக்கூடிய ஜூன் மாதத்திற்கான பலன்களில் விருச்சிக ராசினருக்கான பலனை பார்க்கலாம். விருச்சிக ராசினரே, இது உங்களுக்கான பதிவு, முழுசாக பாருங்கள். விருச்சிக ராசியை பொறுத்தவரை கடந்த காலங்கள், அதாவது ஏறக்குறைய மூணு வருஷம் ரொம்பவே கஷ்டப்பட்டீங்க. உங்களுடைய அதிகப்படியான உழைப்பு, அதிகப்படியான மன உளைச்சல், உடல் அலைச்சல், சோர்வு, நிம்மதியற்ற ஒரு உறக்கம், உறக்கமே கிடையாதுன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி இருந்த சூழல் இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு மாறி இருக்கும். மாறி இருக்குன்னா உங்களுக்கு பழக்கமாயிட்டு இருக்கும், அவ்வளவுதான். ஆனாலும் வரக்கூடிய ஜூன் மாதம் அப்படின்னும் போது குருவினுடைய பார்வையானது உங்களுக்கு கிடச்சிருக்குங்க. குருவினுடைய பார்வையால் ஓரளவுக்கு நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விடலாம். எந்தெந்த வகையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலையில் முக்கியமாக. ஏன்னா கடந்த காலங்களில் வேலையில் நீங்கள் செஞ்ச வேலைக்கு ஒரு அங்கீகாரம் அப்படின்றதே கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டுருப்பீங்க. எவ்வளவு தான் நீங்கள் வந்து சின்சியராக உழைச்சிருந்தாலும் உங்களுடைய மதிப்பானது தெரிஞ்சே தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. நீங்கள் செய்த வேலைக்கான அந்த கிரெடிட்ஸ் எல்லாமே வேற ஒருத்தவங்க எடுத்துகிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ உங்களுக்கு ரொம்பவே மனச்சோர்வு என்பது ஏற்பட்டிருக்கும், ஒரு வெறுப்பு ஏற்பட்டிருக்கும், வாழ்க்கையில் ஒரு விரக்தி. எவ்வளவு தான் உழைச்சாலும் அந்த காசு தங்க மாட்டேன்து, உழைப்புக்கேற்ற மரியாதையும் கிடைக்க மாட்டேன்து அப்படின்னு ரொம்பவே நீங்கள் கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ பரவாயில்ல, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க போகுது. உங்களுடைய மதிப்பானது சமூகத்தில் தெரிய போகுது. குறிப்பாக நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல பலர் பாராட்டக்கூடிய நிலைக்கு நீங்கள் உயர்வீங்க. உண்மையை தான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் சந்தோஷம் அடையலாம், ஒரு நிம்மதி பெருமூச்சு என்பது விடலாம். ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும்தான் நீங்கள் கவனமாக இருக்கணும், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில். ஏன்னா வயிறு சார்ந்த பிரச்சனை வரலாம். ஆனால் அது கூட குருவினுடைய அருளால் உங்களுக்கு சீக்கிரமாகவே குணமாகிடும். இருந்தாலும் வெளியில் சாப்பிட்றது, முக்கியமாக காரமான உணவுகளை எடுத்துக்கொள்வதை தவிர்க்க பாருங்கள். உணவு விஷயத்தில் விருச்சிக ராசினர் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அது ஒன்று மட்டும்தான். அடுத்தது, திருமணம் சார்ந்த முயற்சியில் நீங்கள் இறங்கலாமா? இதுவரையும் திருமணம் நடக்கலை, அதுக்கான வரன் பார்த்துட்டு இருக்கிறீங்க, விருப்பப்பட்ட வரன் என்பது அமையலை அப்படின்னா முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். வரன் வந்து அமையும், உங்களுக்கு ஏற்ற ஒரு வரன் அமையும். அமைந்த பிறகு அதுக்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடும்போது கொஞ்சம் காலதாமதமாகும். ஆனால் திருமணம் சார்ந்த முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம்.
அதே மாதிரி முதலீடு செய்யலாமா, வியாபாரத்துக்கான ஒரு லோன் வாங்கலாமான்னா இப்போதைக்கு கடன் வாங்குவதை வந்து நீங்கள் தவிர்க்கணும். கொடுக்கல் வாங்கல் அப்படின்றது வேண்டாம். இருக்கக்கூடிய பணத்தை சேமித்து வைத்துக்கொள்ள பாருங்கள். வேலையை பொறுத்தவரை தொழில், வியாபாரம் இது எல்லாமே ஒரு நல்ல நிலையில் இருக்குது. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயம் மட்டும் வேண்டாம், அதில் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. திருமணம் சார்ந்த முயற்சிகளில் நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். விருப்பத்திற்கேற்ற வரன் என்பது அமையும். அதே மாதிரி புதனுடைய அருளானது இருப்பதால் எதையும் தைரியமாக துணிந்து செய்வீங்க, திட்டமிட்டு செய்வீங்க. அந்த செயலானது வெற்றி பெறும். குறிப்பாக மாணவர்களுக்கு. மாணவர்களை பொறுத்தவரை ஒரு சிறப்பான எதிர்காலம், உங்களுடைய விருப்பத்திற்கேற்ற ஒரு எதிர்காலம் அமைகின்றது. வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்தவரை நீங்கள் ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா முந்தைய காலகட்டத்தில் உங்களுடைய விருப்பம் என்பது நடக்கலை அப்படின்னு நிறைய ஆதங்கம், நிறைய மனக்குறை. அந்த குறைகளெல்லாம் இப்போ உங்களுக்கு படிப்படியாக தீர்ந்து கொண்டே வரக்கூடிய நிலையில தான் குருவினோட அருளானது கிடைக்குது. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குருவினுடைய அந்த அருட்பார்வையானது விருச்சிக ராசினருக்கு இப்போ தான் கிடைக்குது. ஆகையால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த துன்ப சூழல், துன்ப மேகமானது விலகி ஒரு நல்ல நிலை என்பது உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சூழலானது அமைது. பெரியவர்களை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் நீங்கள் முக்கியமாக கவனம் எடுத்துக்கணும். உடற்பயிற்சி, தியான பயிற்சி இதை வந்து நீங்கள் அவசியம் செய்யணும். முதலீடு எதுவும் செய்யாமல் உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் முதலீடாக செய்யலாம். அனுபவத்தை எப்படி முதலீடு செய்யறது அப்படின்னா உங்களுடைய அனுபவ அனுபவ அறிவை வந்து மற்றவங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நிறைய பேருக்கு இருக்காது. எந்த சமயத்தில் என்ன செய்யணும், எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு தெரியாமல் அந்த பக்குவம் இல்லாமல் நடந்துக்குவாங்க. கோவத்தில் ஏதாவது ஒரு வார்த்தைகளை விட்டு விடுவாங்க. அப்போ உங்களுடைய அந்த அனுபவம் என்பது அவங்களுக்கு கை கொடுக்கும். இந்த நேரத்தில் நீ இப்படி நடந்துக்கணும், இதை செய்யக்கூடாது அப்படின்ற அந்த அனுபவத்தை நீங்கள் சொல்லணும். அப்படி சொல்லும்போது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு உங்களுக்கும் கிடைக்கும், உங்களுக்கும் மனநிறைவு, மன நிம்மதியானது கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் பெரியவர்களே நீங்கள் கவனமாக இருக்கணும். முடிந்த அளவு மெடிக்கல் செக்கப் செய்து கொள்வது நல்லது. விருச்சிக ராசியை பொறுத்தவரை வேலையில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. முழுமையான ஒரு அங்கீகாரமானது கிடைக்கக்கூடிய நிலையில் இருக்குதுங்க. ஆகையால் வரக்கூடிய ஜூன் மாதம் ஒரு நல்லதொரு மாதம்.